ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். கோயிலில் வந்து சரவணனும் மயிலும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து அவங்க அப்பாவும் மாமாவும் கோயிலுக்கு வராங்க. சரவணனோட மாமா வந்து சரவணனை பார்த்துட்டாரு. என்ன மாதிரி இருந்தவன் இந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கிட்ட அவர் போட்டு கொடுத்துட்றாரு. அங்கே பாருங்க உங்கள் பையன் என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு சரவணனோட அப்பா வந்து அவ்வளோவா ஷாக் ஆகலை. அவன் வந்து என் பையன் மற்ற பிள்ளைங்க மாதிரி இல்லாமல் நான் ஒரு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணுற வரைக்கும் பொறுமையாக இருந்து எல்லாத்துலேயும் என் கூட நின்னான், அவன் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டும், வா நம்ம இங்கேருந்து கிளம்பலான்னு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அடுத்த சைடில் ராஜாவோட அண்ணன் குமார் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே விளையாடிட்டு இருக்காங்க. பசிக்குது, ஹோட்டலில் போய் சாப்பிட்லாங்கிறாங்க. இல்லை நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்கிறாரு. ஒருத்தன் வரணும், அவன் மாட்டுறானா பார்ப்போம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணுங்கடா அப்படிங்கிறாரு. வேறு வேறு பேர் வரவும் கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பேர் வந்தவொடனே ஆர்டர் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. கதிர் வந்து கால் பண்ணுறாரு. யாருமே வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. அங்கே வாங்க இங்கே வாங்க சொல்லிட்டு அலைய விட்டு கடைசியில் அவங்க இருக்கிற லொக்கேஷனுக்கு வராங்க. இவரை பார்த்தவொடனே கதிர் வந்து ஷாக் ஆகிடுறாரு. என்னடா இவ்வளோ லேட்டாக வந்திருக்க, ஆர்டர் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது, கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவோம், ஏ பாருங்கடா ஏதாவது பிரித்து சாப்பிட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கதிரோட மாமா இருக்கோம் ஒரு கோவப்படுறாரு. ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரை நல்லா பிடிச்சி திட்டி விட்றாரு. விடுங்க மாமா அப்படின்னு கதிர் இன்னொரு டைம் வராத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சாப்பாடு நாங்கள் வாங்கலைன்னா வேலைக்கு பிரச்சனை ஆகிடும்ல, போனால் போது வாங்கிக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை வாங்கிட்டு அமுச்சு விட்டுறாங்க. கதிரோட மாமா ஏன்டா எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வேலையில் இருக்க மாமா கம்ப்ளைண்ட் ஆனிச்சுன்னா வேலை போய்டும், இன்னொரு டைம் மாட்டாமலாம் போய்டும், அப்போ பார்த்துக்கலான்னு கதிர் சொல்கிறாரு. அடுத்த சீனில் செந்திலும் மீனாவும் வந்து பத்திரிக்கை வச்சு டயர்டாக வராங்க. கோமதி அம்மா வந்துட்டு என்ன வந்துட்டிங்களா எவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. மீனா வந்துட்டு ஐயோ அப்பா ஒரு ஒரு வீட்லேயும் கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, பொண்ணு எந்த ஊர், என்ன பண்ணுறாங்க, என்ன சீர் செய்கிறாங்க, எந்த ஊர், அவங்க அப்பா அம்மா பற்றி டீட்டெயிலு, நீ யார், உனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, உனக்கு எவ்வளோ செஞ்சாங்க, நீ என்ன பண்ணிகிட்ருக்க, உங்கள் அப்பா அம்மா யாருன்னு 1008 கேள்வி கேட்குறாங்க. போகிற இடத்துலலாம் டீயாக கொடுக்குறாங்க. எங்கெல்லாம் சாதாரண மளிகை கடைக்காரங்க எங்கள் வீட்டிலலாம் சாப்பிடுவீங்களான்னு வேறு கேள்வி கேட்குறாங்க. போதும் போதும்னு ஆயிடுச்சு அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்துடுறாரு. நம்ம பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டு வந்தாச்சா அப்படின்னு கேட்குறாரு. வந்தாச்சு மாமா, நாளைக்கு எங்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு மீனா கேட்குறாங்க. நாளைக்கு உனக்கு லீவு தானே அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ஆமான்னு சொல்லவா, அப்போ நாளைக்கு ரெஸ்ட்டா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் யாருக்கும் ரெஸ்ட்டு கிடையாது, வீட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிடு அப்படின்ட்டு கோமதி மட்டும் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே கூப்பிட்றாங்க. நாளைக்கு வந்து உங்கள் எல்லோரும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் கல்யாண ஜோலி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஹாப்பி ஆகிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.